அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எங்கள் வீட்டில் கெட்ட சக்தியோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுங்க. கண் திருஷ்டி பிரச்சனை அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு அமானுஷ்ய சக்திகளுடைய ஆதிக்கத்தால் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த பரிகாரத்தை வந்து இன்றைக்கி நாளில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாமே ஒரே நாளில் வெளியே போயிருங்க. இந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வைகாசி மாதம் அமாவாசை தினம், அதுவும் வியாழக்கிழமையில் வந்திருக்கு. இந்த நாளில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதுங்க. கருப்பு புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக பார்த்து மஞ்சள் நிறத்தில் நல்லா பழுத்து இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக நறுக்கி ரெண்டு துண்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஓரமாக நீங்கள் 3 கல் உப்பு வந்து எடுத்து சொருவி வச்சுக்கோங்க. அந்த கல் உப்புக்கு எதிர்பக்கமாக நீங்கள் அப்படியே ஆப்போசிட்டில் நீங்கள் வந்து மிளகு வந்து ஒரு 3 மிளகு எடுத்து சொருகி வச்சுக்கணும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உள்ளே வந்து இந்த 2 பொருளும் அப்படியே நீங்கள் புதைச்சி வச்சுடுங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தில் எதிரெதிர் பக்கம் 3 கல்லுப்பும் 3 மிளகும் வச்சு வட்டமாக தெரியும் இல்லைங்களா? அதில் வந்து நீங்கள் அப்படியே குங்குமத்தை வந்து தடவி ஒரு பாதி எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. இன்னொரு பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்து இதே மாதிரி நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. இதை வந்து நிலைவாசலில் 2 பக்கத்துலேயும் நீங்கள் அப்படியே வச்சுடணும். இவ்வளோதாங்க இந்த பரிகாரம். அமாவாசை நாளன்று, அதாவது இந்த சந்தியா வேலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு 5 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நிலைவாசலில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நிலைவாசல்லாம் வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வைங்க. இந்த எலுமிச்சம்பழம் வந்து 3 நாளைக்கு 4 நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து இதை மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை எலுமிச்சம்பழம் வச்சு ஒரே நாளில் அழுகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதை முதல்ல தூக்கி தூரமாக குப்பை தொட்டியில் போட்டுடுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளுடைய ஆதிக்கத்தை வந்து அந்த எலுமிச்சம்பழம் தனக்குள்ளே ஈர்த்துச்சு அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். அப்படி அழுகலை, எலுமிச்சம்பழம் நல்லா தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி போகும் இல்லைங்களா? அப்போ வந்து நீங்கள் அந்த காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை வந்து அமாவாசையில் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி வந்து முழுமையாக நீங்குங்க. யாராச்சும் வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே அப்படியே ஈர்த்துக்கும்.
இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இன்னைக்கு மாலை அமாவாசை திதியில் வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் இது எல்லாமே விலகி உங்கள் குடும்பத்துக்கே வந்து நல்லது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவும் எளிமையான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் பாதி பிரச்சனை குறையுங்க. அதுலேயும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை தொல்லையால் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் நிச்சயம் அதுவும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை தினத்தில் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் 3 மிளகு 3 கல்லுப்பு சொருகி சிவப்பு தடவி நீங்கள் வந்துட்டு நீங்கள் உங்கள் நிலைவாசல் படியில் வச்சிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.